வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்தந்தை அவர்களின் அருமையான சிந்தனை, இறந்த உயிர் மீண்டும் பிறப்பதில்லை. இறந்த உயிர் மீண்டும் புதிய உடல் கொண்டு பிறக்கிறது என்பது ஆராய்ச்சி முழுமையாக செய்யாத காலத்தில் ஏற்பட்ட ஒரு கற்பனை கருத்து, ஒரு யூகத்தில் ஏற்பட்டது. இறந்த உயிர் மீண்டும் பிறக்க முடியாது. இதை ஒரு கவியில் சிவவாக்கியர் என்ற சித்தர் அருமையாக எழுதியுள்ளார். கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்து போன சங்கின் ஓசை உயிர்களும் உடற்புகா, விரிந்த பூவும் உதிர்ந்த காயும் மீண்டும் போய் மரம்புகா, இறந்தவர் பிறப்பதில்லை இல்லை இல்லை இல்லையே என்று பாடியுள்ளார். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறந்த உயிர் மீண்டும் அன்னை வயிற்றிலே உரு எடுக்க முடியுமா என்றால் முடியாது. ஏனெனில் அங்கிருக்கக்கூடிய கருவிலே ஆதியிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய விந்து நாதத்தினால் உயிர் தொடர்பு அப்படியே இருந்து கொண்டு இருக்கிறது. ஆகையினால் அது போய் புகுந்து கொள்ள அங்கு இடமில்லை. அங்கே அங்கு இருக்கக்கூடிய வினை பயன்களுக்கு ஏற்ப அதற்கொத்த வகையிலே ஓர் உயிர் உடலை கட்டி கொண்டு வருகிறது. அங்கே போய் இன்னொரு உயிர் புக முடியாது. ஆனால் இம்மாதிரி உடனடியாக உயிரை விட்டவர்களின் ஆவி உயிராற்றல் வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியவர்களிடம் அதே மாதிரியான குணம், சிந்தனை தேக்கம் இருக்குமே ஆனால் அந்த இயக்கம் ஒன்றுபட அது தானாகவே வந்து இணைந்து கொள்ளும். ஒரு விஞ்ஞானி இருக்கிறார் என்று வைத்துக்கொள்ளுங்கள். எப்படியும் ஒரு உண்மையை ஆராய்ந்து முடிவு காண வேண்டும் என்று அதிலேயே நீண்ட காலம் தன் அறிவை செலுத்தி வருகிறார். அதே ஆராய்ச்சி பற்றிய விஷயத்தை உணர்ந்து முடிவு கொண்ட இன்னொரு விஞ்ஞானி இறந்து விடுகிறார். அப்போ அவர் உயிர் தானாகவே வந்து இவரிடம் இணைந்துவிடும். இவரை தேடி போக வேண்டும் என்று அது வருவதில்லை. இறந்தவருடைய கருமையத்தில் பதிவாகியுள்ள அறிவாட்சி தர ஜீவகாந்த திவலைகள் அதன் அலைச்சுழல் ஒற்றுமையால் அதற்கு ஒத்ததாக உள்ள ஒரு கருமையத்தோடு இணைய செய்கிறது. இது இயற்கை நீதி. இதுபோல் சேர்ந்த உயிர் ஒரு சில சமயம் பத்து விஷயங்களில் நாட்டம் ஒன்றாக இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தில் நாட்டமும் தேட்டமும் வேறுபட்டு இருக்கும். அந்த முரண்பாடு கூட அவருக்கு புதிதாக உடலிலே, மனதிலே, வாழ்விலே தெரியும். இவ்வாறு ஒவ்வொருவரும் தன்னுடைய ஆராய்ச்சிக்கு ஏற்ப, ஆசைகளுக்கு ஏற்ப உடலை விட்டு வேறு உயிர்களை ஒட்டிக்கொள்கிறோம். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயிருக்கும் சேர்ந்த உயிருக்கும் என்ன வித்தியாசம் என்றால், சேர்ந்த உயிர் தன்னிடம் இருக்கும் பதிவுகளை விட்டு கொண்டே இருக்கும். வாழ்ந்து கொண்டிருக்கும் உயிர் அந்த பதிவுகளை தன்வயமாக ஏற்றுக்கொண்டே இருக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். அப்படி விட்டு கொண்டே இருக்கும் பதிவுகள் நீங்க நீங்க அந்த உயிர் தூய்மை பெறும். அப்போது அந்த உயிர் தானாகவே விடுதலை விரைவு பெற்று இறைநிலையோடு இணைந்துவிடும். ஆகையினால் இறந்தவர்கள் மீண்டும் பிறப்பதில்லை. அருள் தந்தை வாழ்க வளமுடன். நன்றி.